பாருங்கள், இந்த உடும்பு குஞ்சு எவ்வளவு அழகாய் இருக்கிறதென்று. இந்த வீட்டிலுள்ள சுவர் இடுக்குகளில் தான் தற்போதைக்கு இது வசித்து வருகிறது. அது குஞ்சாக இருந்தாலும் எவ்வளவு கம்பீரமாக ஊர்ந்து செல்கிறது பாருங்கள். அதன் கூர்மையான முக அமைப்போ மிக வேகமாய் செல்லும் வானூர்தி போன்று காற்றை கிழித்து கொண்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் நம் கண்ணில் படா வண்ணம் ஓடி ஒளிய மிக ஏதுவாக இருக்கிறது. இந்த உடும்பு குஞ்சு சுவர் இடுக்குகளில் இருக்கும் சிறு பூச்சி, பல்லி போன்ற உயிரினங்களை தேடி தேடி பிடித்து தின்னும். இது குஞ்சாக இருப்பதாலோ என்னவோ நான் அருகில் சென்றால் கூட பெரிதாக அச்சம் கொள்ளாமல் அழகாய் அதன் வேலையை செய்கிறது. இது இரையை தேடும் பொழுது அதன் கைகளோ மனிதனுடைய கையசைவுகளை ஒத்தே இருக்கிறது. இந்த உடும்பு குஞ்சை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்குள் ஒருவித மகிழ்ச்சி வருகிறது. அதன் நடை, வளைவு, நீண்ட கழுத்து, நாக்கு, வால் எல்லாம் அதன் கம்பீரத்தை நன்றாக உணர்த்துகிறது. பார்க்க அரிதாக இருக்கும் இவைகளெல்லாம் அழிந்து வரும் பட்டியலில் உள்ளது. அதற்கு முக்கிய காரணம் நகரமயமாதல். சிறு சிறு காடு, புதர், உயிர்வேலி போன்றவைகளெல்லாம் குறைவதாலேயே இது நிகழ்கிறது. அதே காரணத்தால் தான் பல வகைப்பட்ட குருவிகளும் அழிகிறது. ஏனென்றால் சிறு காடு புதர்களில் இருக்கும் செடி கொடிகளில் பழங்கள், விதைகள் மற்றும் பூச்சிகள் இருந்தால்தான் அவைகளை தின்று குருவிகள் மற்றும் பல வகைப்பட்ட ஊர்வன உயிர்கள் உயிர் வாழும். சிறு குருவிகள் கூடுகளையும் அங்கு அமைக்கும். நம் கண்களுக்கு அழகாய் தெரியும் பறவைகள் கூட்டம் மற்றும் மனதிற்கு இனிமை தரும் அவைகளின் குரல் மட்டும் போதுமென்று திறன் பேசியில் தேர்ந்தெடுத்து பார்ப்பது போல் இயற்கையிடம் நாம் தேர்ந்தெடுக்க இயலாது. உணவுச் சங்கிலி என்பது மிக முக்கியம்.